தங்கம், வைரம், வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் 1% குறைவு. வைர நகைகள் கேரட்டுக்கு 5000 குறைவு.
கிண்டியில் உள்ள ராஜ்பவனில் நடைபெற்ற பீகார் மாநில உருவாக்க தின விழா நிகழ்ச்சியில் ஆளுநர் RN Ravi பாடல் பாடியது அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் 1912ஆம் ஆண்டு வங்காள மாகாணத்தில் இருந்து மார்ச் 22ஆம் தேதி நிர்வாக வசதிக்காக பிரிக்கப்பட்டது. தமிழக ஆளுநர் RN ரவியின் சொந்த மாநிலம் என்பதால் ராஜ்பவனில் நடைபெற்ற பீகார் உருவாக்க நாள் விழாவில் பங்கேற்ற ஆளுநர் பீகாரின் கலாச்சாரம், கலை, பண்பாடு தொடர்பான கண்காட்சியை தொடங்கி வைத்து பார்வையிட்டார். அப்போது ஓவியம் ஒன்றிற்கு வண்ணம் தீட்டிய அவர் தொடர்ந்து ராமர் பாடலை இசைக்கலைஞர்களுடன் இணைந்து பாடினார். வடமாநிலத்திலிருந்து ஹோலி பண்டிகை முடிந்து திரும்பும் தொழிலாளர்களை போலீசார் தீவிர சோதனை செய்து ரயில் நிலையத்திலிருந்து வெளியே அனுப்பி வருகின்றனர். திருப்பூரில் 3 லட்சத்துக்கும் மேற்பட்ட புலம்பெயர் தொழிலாளர்கள் வேலை பார்த்து வரும் நிலையில் கடந்த மார்ச் 14ஆம் தேதி ஹோலி பண்டிகை கொண்டாட தங்களது சொந்த ஊருக்கு கூட்டம் கூட்டமாக சென்றிருந்தனர். இந்த நிலையில் இன்று முதல் ஹோலி பண்டிகை முடிந்து புலம்பெயர் தொழிலாளர்கள் திரும்பி வர துவங்கியுள்ளனர். இந்த சூழலை பயன்படுத்தி போதைப் பொருட்கள் ஏதேனும் கடத்தி வரப்படுகிறதா என தொழிலாளர்களை போலீசார் சோதனை செய்து வருகின்றனர்.
தங்கம், வைரம், வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் 1% குறைவு. வைர நகைகள் கேரட்டுக்கு 5000 குறைவு.